தமிழகத்தில் மின் கட்டணம் வந்து இப்போ உயர்த்தப்பட்டிருக்கு. எல்லாருக்குமே ஒரு பேரதிர்ச்சியான ஒரு தகவல் தான். அதை பற்றி நம்ம முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜீரோவிலேருந்து நானூறு யூனிட் வரைக்கும் ஒரு யூனிட்டுக்கு ரூபாய் நாலு புள்ளி அறுபது, அதாவது நாலு புள்ளி அறுபது பைசாலேருந்து நாலு புள்ளி எண்பது காசுகளாக உயர்ந்திருக்கு. நானூற்றி ஒன்றுலேருந்து ஐநூறு யூனிட் வரை பயன்படுத்தினா ஆறு ரூபா பதினஞ்சு பைசாலேருந்து ஆறு ரூபா நாற்பத்தஞ்சு பைசாவாக அது வந்து உயர்ந்திருக்கு. ஐநூற்றி ஒன்றுலேருந்து அறநூறு யூனிட் வரை ஒரு யூனிட்டுக்கு எட்டு ரூபா பதினஞ்சு பைசாலேருந்து எட்டு ரூபா ஐம்பத்தஞ்சு பைசாவாக உயர்ந்திருக்கு. அறுநூற்றி ஒன்றுலேருந்து எண்ணூறு யூனிட் வரைக்கும் பார்த்தோம்னா ஒரு யூனிட்டுக்கு ஒம்பது ரூபா இருபது பைசாலேருந்து ஒன்பது ரூபா அறுபத்தைந்து பைசாவாக உயர்ந்திருக்கு. எண்ணூற்றி ஒன்றுலேருந்து ஆயிரம் யூனிட் வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு யூனிட்டுக்கு பத்து ரூபா இருபது பைசாலேருந்து பத்து ரூபாய் எழுபது பைசாக்களாக வந்து உயர்ந்திருக்கு. ஆயிரம் யூனிட்டுக்கு மேலே போனால் ஒரு யூனிட்டு முன்னாடி இருந்தது வந்து பதினோரு ரூபா இருபத்தஞ்சி பைசா ஆயிரம் யூனிட்டுக்கு மேலே, அது வந்து இனிமேல் பதினோரு ரூபாய் எண்பது காசுகளாக வந்து உயர்ந்திருக்கு. மேலும் அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கான மின் கட்டணம் எட்டு ரூபா பதினஞ்சு பைசால இருந்து எட்டு ரூபா ஐம்பத்தைந்து பைசாக்களாக வந்து உயர்ந்திருக்கு. ஜூலை ஒன்றாம் தேதி முதல் மின் கட்டணத்தை வந்து இவ்வாறாக உயர்த்தி தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் வந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நாலு புள்ளி எட்டு மூன்று சதவிகிதம் மின் கட்டணத்தை வந்து இப்போ உயர்த்திருக்காங்க தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம். இந்த கட்டண உயர்வின்படி வந்து பார்த்திங்க அப்படின்னா இதெல்லாம் தான் இப்போ வெளியாக இருக்கக்கூடிய தகவல்கள். அதில் மூணு கோடிக்கும் அதிகமான மின் இணைப்புகள் தமிழகத்தில் இருக்குது. இந்த இணைப்புகளுக்கு மின் விநியோகம் செய்யக்கூடிய பணியை மின் வாரியம், மின் உற்பத்தி பகிர்மான கழகம், மின் தொடரமைப்பு கழகம் உள்ளிட்ட நிறுவனங்கள் வந்து செய்து வருது. இந்த நிறுவனங்கள் வந்து தொடர் இழப்புகளை வந்து சந்திச்சுட்டு வருதான். ரூபாய் ஒன்று புள்ளி ஆறு ஜீரோ லட்சம் கோடி கடனோட கடும் நிதி நெருக்கடியில் வந்து மின் வாரியம் வந்து இருக்குது. இத்தகைய சூழலில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மின் கட்டணம் முப்பது சதவீதத்துக்கு மேலே உயர்த்தப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டு இருபத்தி ஏழு ஆண்டு வரைக்கும் ஆண்டுதோறும் ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து மின் கட்டணத்தை உயர்த்தவும் தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் வந்து அனுமதி அளிச்சிருந்தது. இந்த உத்தரவின்படி கடந்த ஆண்டு வீடுகளுக்கு ரெண்டு புள்ளி பதினெட்டு சதவீதம் கட்டணம் உயர்த்தப்பட்டது. அதில் வீடுகளுக்கான கட்டண உயர்வை தமிழக அரசு ஏற்றுக்கிட்டாங்க. ஆனாலும் வணிக வளாகம், தொழிற்சாலைகளுக்கு ஒரு யூனிட்டுக்கு பதிமூணு காசுலேருந்து இருபத்தோரு காசு வரைக்கும் மின் கட்டணம் உயர்த்தப்பட்டது. இந்த நிலையில தான் இந்த ஆண்டு மின் கட்டணம் வந்து அதிரடியாக உயர்த்தப்பட்டிருக்கு. மேலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரயில்வே இராணுவ வீரர் குடியிருப்புகளுக்கான மின் கட்டணமும் ஒரு யூனிட்டுக்கு எட்டு புள்ளி பதினைந்துலேருந்து, அதாவது எட்டு ரூபா பதினஞ்சு பைசாலேருந்து எட்டு ரூபா ஐம்பத்தஞ்சு பைசா வந்து உயர்ந்திருக்கு. இந்த மின் கட்டண உயர்வு குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன? நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா நஷ்டத்தில் போகுது அப்படிங்கிறப்போ அதுக்காக தான் உயர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை வந்து வேறு விதத்தில் ஈடுகட்டலாமா உயர்த்தாமல்? நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க இதை பற்றி அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. அந்த வீடியோ கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம சேனலுடைய தொடர் அப்டேட்ஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் சிம்மையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.